தஞ்சையில் அமைந்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலயம் வரலாற்று சிறப்புமிக்க உலக பிரசித்தி பெற்ற கோயிலாக உள்ளது. rajarajacholan எப்படி இந்த கோயிலை கட்டினார், அதன் பின்னணி சிறப்பம்சங்கள் என்ன என்பதை இங்கு பார்ப்போம். பெரிய கோயில் என அனைவராலும் அழைக்கப்படும் தஞ்சையில் அமைந்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலயம் உலக பிரசித்தி பெற்றது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோயில் இன்றளவும் எப்படி கட்டப்பட்டது என்ற தெளிவான பார்வை கிடைக்கவில்லை. தற்போதுள்ள தொழில்நுட்பத்தை வைத்து கட்டினால் கூட பல ஆண்டுகள் ஆகும் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். பிரகதீஸ்வரர் கோவில் இதற்கு முன்பு ராஜராஜேஸ்வரர் கோவில் என்றே அழைக்கப்பட்டது. தற்போது அழைக்கப்படும் இந்த பிரகதீஸ்வரர் எனப்படும் பெயரானது மராட்டியர்களால் வழங்கப்பட்டது. இவர்கள் கோயிலை மகாசிவன் கோயில் என்றும் அழைத்து வந்துள்ளனர். இந்த கோவிலின் சிறப்பம்சம் என்னவென்றால், மதிய வேளைகளில் இந்த கோவிலில் உள்ள கோபுரத்தின் நிழல் ஆனது கீழே விழுவதில்லை என்பதாகும். அதேபோல் கோபுரத்தின் மேல் வைக்கப்பட்டுள்ள கலச வடிவிலான மேற்கூரை கல் சுமார் 80 டன் எடை கொண்ட ஒற்றை கல்லால் செய்யப்பட்டது என்பது மிகப்பெரிய அதிசயம். அதைவிட அதிசயமாக அதை எப்படி அவ்வளவு மேலே எடுத்து சென்றனர் என வியக்க வைப்பதாக உள்ளது. கர்ப்ப கிரகத்தில் உள்ள சிவலிங்கமானது அதிகப்படியான மின்காந்த ஆற்றலை வெளியிடுவதாகவும், அந்த ஆற்றலானது இந்த ஒற்றை கல்லிலான மேற்கூரைகள் மீது எதிரொலிக்கப்பட்டு ஒருமுகப்படுத்தப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நேர்மறையான எண்ணங்களால் ஆன இந்த ஆற்றலானது இங்கு வரும் பக்தர்களுக்கு அமைதியையும் சாந்தியையும் கொடுப்பதுடன் அவர்களையும் மனதளவிலும் உடல் அளவிலும் மேம்படுத்துவதாக நம்பப்படுகிறது. சப்தம் ஞானிகளின் ஞான ஆற்றல் மூலம் அந்த பெரிய கல்லை மேலே ஏற்றியிருக்கலாம் என பலரும் தெரிவிக்கின்றனர். இங்கு சிவபெருமானுக்கு எதிரில் உள்ள பெரிய நந்தி சிலை ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. அதோடு rajarajacholan வைத்த நந்தி சிலை மாற்றப்பட்டு மராட்டியர்களால் வைக்கப்பட்ட நந்தி சிலைதான் இப்போது உள்ளது. rajarajacholan வைத்த நந்தி சிலை நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே சென்றதால் அதில் அதிர்ச்சியும் பிரமிப்பும் அடைந்த மராட்டியர்கள் அந்த நந்தி சிலையை அகற்றிவிட்டு புதிய நந்தி சிலை வைத்துள்ளனர். இன்றளவும் அந்த பழைய நந்தி சிலை கோயில் பிரகாரத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மாமன்னர் rajarajacholan இலங்கைக்கு சென்று வந்த பிறகு இந்த கோயிலை வடிவமைத்தார். இலங்கையில் இந்து மன்னர்கள் வேதத்தை தழுவிய இந்து கோயில்களால் கவரப்பட்டதனாலேயே அந்த வடிவமைப்பில் இந்த பெரிய கோயிலை கட்டியதாக கூறப்படுகிறது. இந்த கோவிலில் பொறித்து வைக்கப்பட்டுள்ள கல்வெட்டின் மூலம் இந்த கோவிலானது குஞ்சரமல்லன், ராஜராஜ பெருந்தச்சன் என்னும் கட்டிடக்கலை நிபுணர்கள் கட்டப்பட்டது என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நேர்த்தியான இவரது படைப்புகளின் மூலமே அவரது பெயரில் இன்றளவும் நிலைத்து நிற்கிறது. மேலும் இவரது வாஸ்து சாஸ்திரம் என்னும் கலை இன்றும் போற்றப்படுகிறது. இந்த பெரிய கோவிலானது பல சுரங்க பாதைகளை கொண்டுள்ளதாக ஒரு கருத்து நிலவுகிறது. பல்வேறு இடங்களை இணைக்கும் இந்த பாதைகளில் பெரும்பாலானவை மூடப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பாதையில் அந்த காலத்தில் வாழ்ந்த முனிவர்கள், ராஜாக்கள், ராணிகள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு ரகசியமாக செல்ல பயன்படுத்தப்பட்டது. முக்கியமாக தீபாவளி, மகா சிவராத்திரி, மகர சங்கராந்தி போன்ற பண்டிகை காலங்களில் இந்த பாதைகள் பெருமளவு பயன்படுத்தப்பட்டுள்ளது. கோவிலின் கட்டுமான பணிக்காக 1,30,000 டன் கிரானைட் கற்கள் பயன்படுத்தப்பட்டதாக தெரிகிறது. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அருகே மலைகள் இல்லாத நிலையில், நவீன போக்குவரத்து வசதிகள் இல்லாத நிலையில் சுமார் 50 மைல்கள் தொலைவில் இருந்து கோயிலுக்கான கற்கள் எடுத்து வரப்பட்டது ஆச்சரியமளிக்கிறது. தஞ்சை கோயில் வெறும் கோயிலாக மட்டும் பார்க்கப்படாமல் பாரம்பரியம், வரலாறு, தொல்லியல் தன்மை ஆகியவை வியக்க வைக்கும் வகையில் உள்ளதால் யுனெஸ்கோவால் பாரம்பரிய இடங்களில் ஒன்றாக அறிவித்துள்ளது.
ராஜராஜ சோழன் வெறும் மன்னனாக இருந்து இந்த கோயிலை கட்டி இருந்தால் கோயிலை கட்டியதாக அவரின் பெயர் மட்டும் இருந்திருக்க வேண்டும்.
கோயிலில் உள்ள கல்வெட்டில் கோயிலை கட்ட யார் யார் பணியாற்றினார்களோ, கட்டடக்கலை நிபுணர்களிலிருந்து அவர்களின் துணிகளை சலவை செய்தவர்கள், முடித்திருத்தியவர்கள் என கோயிலில் பணி செய்ய உதவியர்களுக்கு உதவியவர்களின் பெயர் கூட கல்வெட்டில் பதிவு செய்திருப்பது ராஜராஜ சோழனின் பெருந்தன்மையையும் மக்கள் மீது அவர் வைத்திருந்த அன்பும் ராஜராஜ சோழன் மீது மக்கள் கொண்டிருந்த அன்பும் புலப்படுகிறது. சோழ வம்சத்தோட பெருமையை பறைசாற்றக்கூடிய இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.